வணக்கம், ஸ்ரீ மாத்ரே நமக. P C T Baskaran Pure Silk Sarees Kanchipuram. இந்த வீடியோவில் யூனிக்காக இருக்கிற ஒம்போதரை பத்து கஜ புடவைகளுடைய கலெக்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். எங்ககிட்ட இருக்கிற யூனிக் colours இல் இருக்கிற கூரை புடவைகள் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அதில் இந்த வீடியோவில் நாம் ஸ்பெஷலாக இருக்கிற Sneha green with purple border கூரை புடவையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த புடவை பார்க்குறீங்க இல்லையா, உடல் வந்து பாவு வந்து பேரட் க்ரீனு, வெஃப்ட்டு வந்து எல்லோ, ஸ்னேகா பச்சைன்னு சொல்லுவோம். அது ஒரு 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 இந்த ஒன்பதரை கஜத்துல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கலர். பார்டர்னு பார்த்தீங்கன்னா வயலட்டில் ரோஸ் ஷாட், அதை நாங்கள் பர்பிள்னு சொல்லுவோம். இது வந்து இந்த புடவையோட ரொம்ப ஸ்பெஷல். பல்லுவும் பார்த்தீங்கன்னா மூணு பட்டை செல்ஃப் வரும். பார்டரில் வர அடமாரம் பேட்டு தான் வந்து பல்லுலேயும் வரும், மூணு பட்டை வரும். அரமாடம் பேட்டு வந்து இந்த புடவையில் ஒரு ஸ்பெஷல். எங்ககிட்ட ஒன்பதரை கஜம் பத்தரை கஜம் புடவையும் கிடைக்குது. அதே மாதிரி ஆறு கஜம் புடவையும் எங்ககிட்ட நிறைய கிடைக்குதுங்க. இதுக்கு வர அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். வணக்கம்.